ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. Bigg Boss season 9 இந்த சீசனில் வந்து இந்த 2 டேஸாக வந்து ஒரு விஷயம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் நம்ம வந்து இப்போ பேச போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு நபரை வந்து தாக்குற மாதிரி இருக்குது. அதுதான் நம்ம கானா வினோத். ஸ்டார்டில் பார்த்தீங்கன்னா இந்த மெட்ரோ ரெட்ரோ அந்த இது வந்து ஸ்டார்ட் ஆகுனுச்சு இல்லையா, அதுலேருந்தே வந்து ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு கெட்டப் போட்டுக்கிட்டு அந்த நெக்லஸ் திருட்டு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து டாஸ்க்காக வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஸ்டார்ட்ல இருந்தே வந்து கானா வினோத் வந்து நிறைய நிறையவே வந்து ட்ரை பண்ணியிருந்தார். இந்த கேமை வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போகணும், ஒரு காமெடியாக கொண்டு போகணும், எல்லாரையும் விளையாட வேணும்னு அந்த நெக்லஸ் எடுக்கிறதுக்கு நிறைய ட்ரை பண்ணி நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து உள்ளடக்கி வெளிப்படுத்தி இருந்தார். ஓகேவா? பட் அவர் செஞ்ச அந்த விஷயங்களை தவிர்த்து அவரை வந்து நிறைய பேர் வந்து தாக்குனாங்க. அந்த தாக்குதலால் வந்து மனுஷன் வந்து தன்னோட அந்த ஒரு இதை மறந்து சண்டைக்கு போகிற ஒரு இதுவாக வந்து அமைஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆதிரை. இப்போ கன வினோத் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு வந்து எல்லாரையும் பயங்காட்டிக்கிட்டு ஒரு காமெடி வந்து பண்ணிக்கிட்டு இருந்தார். அது வந்து ரசிக்கிறவங்களுக்கு ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு, சிலர் வந்து பயந்தாங்க. பட் அரோரா வந்து பயந்தது வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம். ஆதிரை அதை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்தி வந்து கானா வினோத்துக்கிட்ட ஒரு ஆர்கியூமெண்ட்டை வச்சுருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆதிரையை பற்றி சொல்ல போனால் வந்து செகண்ட் டைம் வந்து இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவர் அவங்க வந்து ஃபுல் எபிசோடே பார்த்துட்டு வந்திருக்காங்க. யார் ஓட்டிங்கில் வந்து லீடில் இருக்காங்கன்னு அவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். இப்போது கானா வினோத் தான் ஓட்டிங் லிஸ்ட்டில் வந்து லீடில் இருக்கிறாருன்னு தெரிஞ்ச ஆதிரை வந்து அவரை எப்படிடா ஒரு கெட்ட பேரை வாங்க வச்சு மக்கள் மத்தியில் வந்து ஒரு கெட்டவராக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு இது விஷயத்தில் வந்து இறங்கியிருக்காங்க. இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு கேவலமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திவாகர் வந்து வீட்டை விட்டு போனதுக்கு காரணமே கானா வினோத் தான் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து தப்பான ஒரு விஷயம். திவாகர் போனதுக்கு வந்து கானா வினோத் தான் காரணமாக மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் போனதுக்கு காரணம் அவர் செஞ்ச சில விஷயங்கள், கேர்ள்ஸுக்கிட்ட ஓவராக வழியிறது, அது இல்லாமல் சும்மா அந்த ரீல்ஸுங்கிற பேரில் அதே செஞ்சுக்கிட்டு இருந்தது, டாஸ்க்கு ரீதியாக ஒரு இன்வால்மெண்ட்டுமே இல்லாமல் பாருவோட சுற்றிக்கிட்டு பாருவோட ஆட்டத்தில் போயிட்டு இது ஆகிக்கிட்டு இருந்தது தான் வந்து மக்கள் வந்து அதிகமாக வெறுக்கப்படுறதுக்கு காரணம். மக்கள் வந்து ஒரு இடத்துல வந்து திவாகர் அண்ட் கானா வினோத்தை வந்து ரொம்பவே ரசித்தாங்க. ஏன்னா அவங்களோட காமெடி, அவங்க ரெண்டு பேரோட அந்த கோம்போ வந்து மக்கள் வந்து நிறைய ரசித்தாங்க. திவாகர் அந்த வீட்டில் இத்தனை நாள் இருந்ததுக்கு காரணம் வந்து கானா வினோத்னே சொல்லலாம். ஏன்னா அவரோட அந்த காமெடி, திவாகரோட போயிட்டு அந்த காமெடியை பண்ணுற அந்த விஷயங்கள் வந்து மக்களால் ரசிக்கப்பட்டுச்சு. மக்களால் வெறுக்கப்பட்ட ஒரு விஷயம் வந்து பாருவோட இருந்து அவர் செஞ்ச சில விஷயங்கள் தான் வெறுக்கப்பட்டுச்சு. அப்போ காரணம் யார்? திவாகர் வந்து வீட்டை விட்டு போகிறதுக்கு முக்கிய காரணமே வந்து பாரு தான். ஓகேவா? பாருவையும் சொல்லலாம், திவாகரையும் சொல்லலாம். அவரோட அந்த ஒவ்வொரு செய்கைகள் வந்து சரியில்லாமல் இருந்தது சொல்லலாம்.
இப்போ ஆதிரை இந்த சொன்ன ஒரு விஷயம் பொய்யான ஒரு விஷயம், மக்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன், மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஆதிரை வந்து கானா வினோத்தை பற்றி சொன்ன விஷயம் வந்து தப்பான ஒரு விஷயம். இதுக்கு வந்து ஆதிரைக்கு வந்து கண்டிப்பாக வந்து விஜய் சேதுபதி சார் வந்து ரோஸ்ட்டு கொடுத்தே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் கானா வினோத்தை வந்து சண்டைக்கு இழுத்ததே வந்து ஆதிரை தான். ஓகேவா? அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற போது திவ்யா வந்து நடுவில் தேவையில்லாமல் பேசினது திவ்யாவோட தப்பு. ஓகேவா? உட்கார சொல்லி பேசுகிறாங்க, அவரும் உட்கார்ந்தாரு, கால் மேலே தூக்கி போட்டார். அதே வந்து ஆதிரை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்த வந்து சில விஷயங்களை சொன்னாங்க. இவர்னால தான் நான் வெளியில் போனேன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொன்னாங்க. இது கேவலமான ஒரு விஷயம். ஓகேவா? அவர்னால அவங்க போல் ஆதிரை செஞ்ச அந்த விஷயத்தால தான் ஆதிரை போனாங்க. எஃப்ஜே ஆதிரை ப்ராப்ளத்தால் தான் வந்து ஆதிரை வந்து வெளியில் போனாங்க. இப்போ வந்து இவங்க மாற்றி கானா வினோத் மேலே எல்லா தப்பையும் போடுறது வந்து சரியில்லாத ஒரு விஷயமா இருக்குது. நீங்களும் ஒழுங்காக விளையாட மாட்டீங்க, மற்றவங்க விளையாண்டாலும் அவங்களோட சண்டை போடுறீங்க, என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க தோணுது. பார்த்தீங்கன்னா கானா வினோத் அவரால் ஏண்ட அளவுக்கு ஒரு கண்டனை வந்து கொண்டு வந்திருந்தார். பட் அதை பொறுக்காத நிறைய பேர் வந்து சண்டை போடுறதுலேயே குறியாக இருந்தாங்க. உதாரணமாக பாரு இங்கிட்ட பார்த்தீங்கன்னா திவ்யா, கம்ருதீன் எல்லாருமே சேர்ந்து ஒருத்தரை வந்து டார்கெட் பண்ண மாதிரி இருந்துச்சு. முக்கியமாக பிரஜின். இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.